கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் ஆறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். புதிய படைப்பாவதே இன்றியமையாதது. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, புதிய ஆண்டு என்றாலே மகிழ்ச்சி, கொண்டாட்டம். முக்கியமாக நான் பெற்ற அனுபவங்கள், நான் பட்ட துன்பங்கள், நான் பட்ட பாடுகள் எல்லாமே மாறி புதிய ஆண்டிலே எல்லாமே நன்றாக நடக்க வேண்டும், சிறப்பாக நடக்க வேண்டும், நான் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்றுதான் ஒவ்வொருவரும் நாம் எண்ணுகிறோம், நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம். ஆகவே இந்த அருமையான நாளிலும் புனித பவுல் நமக்கு ஒரு அருமையான ஆலோசனையை கொடுக்கிறார். புதிய படைப்பாவதே நம் ஒவ்வொருவருக்கும் இன்றியமையாதது. அப்படியானால் நாம் புதிய ஆண்டிலே எந்த அளவிற்கு அதிக எதிர்பார்ப்போடு நம்ம காத்திருந்து அதில் நுழைய போகிறோமோ அதே எதிர்பார்ப்பைத்தான் கடவுள் நம்மிடம் எதிர்பார்க்கிறார். நான் இந்த புதிய ஆண்டிலே அடியெடுத்து வைக்கும் பொழுது நான் என்னுடைய மனதளவிலே கடவுளுக்கு உகந்த பிள்ளையாக மாறி இந்த புதிய ஆண்டிலே பிரவேசிக்கிறேனா, நுழைகிறேனா என்பதைத்தான் இயேசு மகாராஜா நம்மிடம் எதிர்பார்க்கிறார். நாம் திருப்பலியிலே ஈஸ்டர் பூசை மற்றும் சில பூசைகளிலே உடன்படிக்கை எடுப்போம். குருவானவர் சொல்ல சொல்ல நாமும் சொல்லுவோம். உங்கள் பாவத்தை விட்டு விடுகிறீர்களா? விட்டு விடுகிறேன். சாத்தானை விட்டு விடுகிறீர்களா? விட்டு விடுகிறேன். இது போன்று அந்த ஒரு ஐந்து நிமிடம் நாமும் அவரோடு இணைந்து உடன்படிக்கை எடுத்துக்கொள்வோம். ஆனால் உண்மையாகவே நாம் எடுத்த உடன்படிக்கையின்படி நம்முடைய உள்ளத்திலிருந்து அந்த காரியங்களை விட்டுவிடுகிறோமா? நம்முடைய மனமாற்றம் நம் உள்ளத்தில் ஏற்படுகிறதா? நம்முடைய சிந்தையில் ஏற்படுகிறதா? நாம் உண்மையாகவே புதிய படைப்பாக மாறுகிறோமா? இதைத்தான் நாம் இன்று சிந்திக்க இயேசு மகாராஜா அழைக்கிறார். ஆம், கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வருடமும் கூட நம்மை அறியாமல் சில பாவங்கள் நாம் செய்திருப்போம். ஆனால் நாம் அறிந்தே சில பாவங்களை செய்திருப்போம். இது போன்ற காரியங்கள், பாவங்கள், கடவுளுக்கு பிடிக்காத செயல்கள் எல்லாவற்றையும் இந்த வருடத்தோடு நான் விட்டுவிட்டு புதிய வருடத்திலே நான் புதிய படைப்பாக மாற வேண்டும். ஏசப்பா, என்னை உமது திருப்பாதங்களிலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறேன். இன்று என்னை மனமாற்றும், என்னை புதிய படைப்பாக மாற்றும் என்று இன்று நம்மை தாழ்த்தி அர்ப்பணிப்போம். இன்றே நம் ஒவ்வொருவரையும் இயேசு மகாராஜா புதிய படைப்பாக மாற்றுவார். புதிய வருடத்தை நாம் முழு தகுதியோடு பெற்றுக்கொள்ள நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா?
அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த அருமையான நாளிலும் எங்களுக்கு கொடுத்த இந்த வாக்கின்படியாகவே நாங்கள் பிறக்கிருக்கிற புதிய ஆண்டிலே புதிய படைப்பாக முழு மாற்றத்தை பெற்று நாங்கள் பிரவேசிக்க எங்களை தகுதிப்படுத்தும் சுவாமி. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான நாளிலே நாம் நிச்சயமாகவே நாம் புதிய படைப்பாக மாற வேண்டும் என்று அவருடைய திருப்பாதங்களிலே விழுந்து மன்றாடினோம் என்றால் நாம் ஒவ்வொருவரையும் அவர் மாற்றுவார். புதிய வருடத்திலே நாம் முழு தகுதியோடு நுழைவோம். ஆமேன். God bless you.